ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சிஎம்மா பேசுகிறேன். எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பாருங்கள் அப்படிங்கிறதுல இன்றைக்கி நம்ம யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னாக்கா முனையடுவார் நாயனாரை பற்றி பார்க்க போகிறோம். இவர் வந்து ஒரு சிறந்த போர் வீரராம். அதனால் வந்து இவருடைய திறமைக்காக வந்து ஒவ்வொரு நாட்டு ம மன்னருமே வந்து இவர் வந்து அவங்களுடைய உதவிக்கு கூட்டிகிட்டு போவாங்களாம். அதாவது ஏதாவது ஒரு நாட்டில் போர் நடக்குது அப்படின்னாக்கா இவர் போய் அந்த போரில் கலந்துக்கிட்டாருனாவே அந்த நாட்டுக்கு வந்து வெற்றி தான் கிடைக்குமா. அது மட்டும் இல்லை, இவர் வந்து அந்த நாட்டு மேலே வந்து நியாயம் இருக்கா இல்லையா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு தான் போய் கலந்துக்குவாராம். அப்படி வந்து அவர் கலந்துக்கிட்டு வெற்றி அடைஞ்ச நாடுகள்லாம் இருந்து அவருக்கு வந்து நிறைய பொண்ணும் பொருளும் எல்லாம் கொடுப்பாங்களாம். அதெல்லாம் வச்சு இவர் வந்து சிவத்தொண்டு செஞ்சாராம். எல்லாருமே கேட்டாங்களாம், நீ வந்து இப்படி ஒரு உயிரை கொன்று தானே நீ இப்படி காசு எடுத்துகிட்டு வர, இதில் வந்து சிவத்தொண்டு புரியறது வந்து பாவம் இல்லையா அப்படின்னாங்களாம். அதுக்கு அவர் சொன்னாராம், சிவபெருமானுடைய தொண்டு செய்கிறதுக்கு நான் நியாயமான முறையில் தான் வந்து நான் வந்து போரிட்டு இந்த செல்வங்களை எடுத்துகிட்டு வரேன், அதனால் இதில் எந்த தப்பு கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு சிவனடியார்களுக்கும் சிவபெருமானுக்கும் வந்து இவர் வந்து தொண்டு செஞ்சுக்கிட்டே இருந்தாராம். அதனால் சிவபெருமான் இவருக்கு காட்சி கொடுத்து இவருக்கும் வந்து முக்தியை கொடுத்துருக்காரு. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? தான் செய்கிற தொழிலில் நேர்மை இருந்தது அப்படின்னாக்கா அதை வந்து கண்டிப்பாக நம்ம தொடர்ந்து செய்யலாம். அது வந்து கடவுளுக்கு அர்ப்பணமாக வந்து அந்த தொழிலை செய்யும்போது அது இன்னும் வந்து மிகச்சிறந்த பலனை கொடுக்கும் அப்படிங்கிறதுக்கு நம்மளுடைய முனையடுவார் நாயனாருடைய கதை வந்து உதாரணமாக இருக்குது. எப்படியெல்லாம் வாழ்ந்திருக்காங்க பார்த்தீங்களா? நாமளும் இவங்கள மாதிரி எப்பவும் பக்தியோடு இருப்போம் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்குவோம். எடுத்துக்கலாமா? நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.